திடீர் போராட்டத்தை ஆரம்பித்த நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர். வடக்கை மட்டும் ஏன் புறக்கணிக்கிறீர்கள்? சுகாதார அமைச்சிடம் அர்ச்சுனா கேள்வி. ஆயிரம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரம். கஞ்சா பயிரிடும் தீர்மானத்துக்கு இலங்கை மருத்துவ சங்கம் எதிர்ப்பு. நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியத்தினால் நாளை மேல் மாகாணத்தில் ஆரம்பிக்கப்படவிருந்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்று காலை எட்டு மணி முதல் கம்பகா பொது வைத்தியசாலையில் திடீரென ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர்களை கையொப்பமிட வேண்டாம் என கம்பகா மாவட்ட வைத்தியசாலையின் பணிப்பாளர் வழங்கியிருந்தார். இந்த அறிவுறுத்தலுக்கு அமைய இன்றைய தினம் அந்த வைத்தியசாலையின் சகல நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர்களும் தங்களது கடமைகளில் இருந்து விலகி தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளதாக அந்த தொழிற்சங்கத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பிரச்சினை தொடர்பாக கம்பகா பொது வைத்தியசாலை பணிப்பாளருடன் கலந்துரையாடிய போதிலும் அவர் அதற்கு உரிய பதில் வழங்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக மேல் மாகாணத்தில் சபையின் கீழுள்ள முப்பத்தோரு வைத்தியசாலைகளில் நாளை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியத்தினால் தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் பதினெட்டு மருந்தகங்கள் பதிவுகளின்றியும் அனுமதி பத்திரங்களின்றியும் இயங்குவதாக மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்திருந்தார். அவ்வாறு இருப்பின் இதனை கட்டுப்படுத்துவதற்கு எந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற கேள்வி மீதான விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர், எவ்வாறு பதிவு செய்யப்படாத மருந்தகங்கள் நாடு முழுவதும் இயங்குகின்றன, எனவே இவற்றை தரப்படுத்துவதற்குரிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் பத்து வருடங்களாக அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே தற்போது இது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தினூடாக ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு சுய போக்குவரத்தை எளிதாக்கும் வகையில் கடந்த மூன்றாம் திகதி சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான கருமப்படம் ஒன்றும் நிறுவப்பட்டது. இதற்கு முன்னர் வெளிநாட்டினர் சாரதி அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு வேரஹேரவில் உள்ள மோட்டார் வாகன ஆணையாளர் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. இந்த நிலையில் கடந்த மூன்றாம் திகதி முதல் பதினேழாம் திகதி வரையான காலப்பகுதியில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஏழாம் திகதி அதிகளவான சாரதி அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு இரண்டாயிரம் ரூபாய் என்ற குறைந்த கட்டணத்தில் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பில் இலங்கை சுற்றுலா சாரதிகளின் ஒன்றியம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. குறித்த நடைமுறை காரணமாக அந்த தொழிலை நம்பியிருப்போர் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் பிரதிநிதி அமில கோரலகே குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையில் கஞ்சா பயிரிட அனுமதிக்கும் அரசாங்கத்தின் முடிவை இலங்கை மருத்துவ சங்கம் கடுமையாக எதிர்த்துள்ளது. இந்த அனுமதியினால் கடுமையான சுகாதார, சமூக மற்றும் பொருளாதார அபாயங்கள் ஏற்படும் என சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு எச்சரித்துள்ளது. மருத்துவ பயன்பாட்டுக்கு கஞ்சாவை பயிரிடுவதை நியாயப்படுத்துவது தவறானது என்று மருத்துவ சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மருத்துவ கஞ்சாவுக்காக உலகளாவிய தேவை குறைந்துள்ளதென சுட்டிக்காட்டிய சங்கம் பாதுகாப்பான தோட்டங்களை பராமரிப்பது சாத்தியமற்றது என்றும் உள்ளூர் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. மனநோய், போதைப்பழக்கம், நுரையீரல் நோய் மற்றும் வேதி விபத்துகள் போன்றனவும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது. பொருளாதார ரீதியாக நாட்டின் கடன் மற்றும் வெளிநாட்டு பணமனுப்பலுடன் ஒப்பிடுகின்ற போது எதனூடாக எதிர்பார்க்கப்படும் ஆதாயங்கள் மிக குறைவாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நடவடிக்கை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் என்ற போதிலும் இலங்கையர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் என்று இலங்கை மருத்துவ சங்கம் எச்சரித்துள்ளது. ஒப்புக்கொள்ளப்பட்ட எம்சிஏ கொடுப்பனவை உடனடியாக வழங்கு என்ற கோரிக்கை அடங்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள அரச பல்கலைக்கழகங்கள் இன்று இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடாத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது நீக்கிவிடப்பட்ட இருபது சதவீதத்தை உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்குமாறும் முன்பிணை கோரியும் தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. குறித்த மனு இன்றைய தினம் கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.